ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் கருப்பு உளுந்து வச்சு ஒரு ரொம்ப சுவையும் ஆரோக்கியமும் நிறைந்த ஒரு ரெசிபி பார்க்கலாம். கருப்பு உளுந்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. இடுப்பு எலும்பு நல்லா ஸ்ட்ராங்காகிறதுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து வளர்ந்து வர பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இன்றைக்கி நம்ம கருப்பு உளுந்தில் சுவையான ஒரு பச்சடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நான் உளுந்தை வந்து உடச்சி எடுத்துக்கிட்டேன். எதுக்காகனா நம்ம வறுத்து செய்ய போகிறோம். இது உடச்சிட்டோம்னா வறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான். உங்கள்கிட்ட வந்து வறுக்காமல் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் எடுத்திருக்கேன். தனியா 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதுக்கப்புறமா இது கூட ஒரு தக்காளி, அதுக்கப்புறமா சின்ன சைஸில் வந்து புளி எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழத்தில் பாதி சைஸு சின்ன சைஸு வெல்லம், அதுக்கப்புறமா ஒரு 6 பூண்டு பற்கள் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த டிஷ்க்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு, கல் உப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 ஸ்பூன் அளவுக்கு இன்னைக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகும், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயமும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்திருந்த கடலெண்ணெயிலேருந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி, அதுக்கப்புறமா குருமிளகு, அதுக்கப்புறம் சீரகம் இருக்குல்ல, இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து சேர்த்துட்டு போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்து மிதமான சூட்டில் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து கடலெண்ணெயில் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா வறுத்துக்கப்புறமா வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் எண்ணெய் சேர்க்காம எடுத்து வச்சுருந்த உளுந்தை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்ததெல்லாம் வந்து எண்ணெய் சேர்த்து வறுக்கிறோம். அடுத்து உளுந்து வந்து எண்ணெய் சேர்க்காமலே வறுக்கிறோம். அந்த பாத்திரம் அந்த கடாயில் லேசாக எண்ணெய் ஒட்டிகிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்துக்கலாம். இதை வந்து நல்லா செவக்க வறுக்கணும். கருகி போயிடக்கூடாது. அந்த உளுந்தோட வாசனை நமக்கு வரும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா செவந்துருச்சுல்ல. இப்போ இதை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இதுக்கு மேலே ரொம்ப நேரம் வேண்டாம். இப்போ மாற்றினதுக்கப்புறம் அதே கடாய் வச்சுட்டு இப்போ மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பூண்டு பற்கள், அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது, அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தக்காளி அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்க போகிறோம். இந்த தக்காளி மிளகாய் பூண்டு வதக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்தா வதக்கணும், இல்லைனா அடிப்பிடிச்சு தீஞ்ச ஸ்மெல் வரும். ஆனாலும் எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நமக்கு அடுத்து தாளிக்கிறதுக்கும் நமக்கு எண்ணெய் வேணும்ல, அதுக்காக எண்ணெய் கூடிய மட்டும் கம்மியாக சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வதக்குங்க. கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தில் ஒரு பாதி சைஸ் இருக்கிற அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த புளியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் நேரம் வதக்குங்க. தக்காளி வந்து ஒரு அரை பக்குவத்துக்கு வதங்கினாலே போதும், ரொம்ப மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அந்த சூட்லேயே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுந்து மற்ற பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அதையெல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ இதை வந்து கொஞ்சமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் உப்பு சேர்த்துருந்தேன். உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துக்கிறேன்.
இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா மிளகா, தக்காளி, புளி, பூண்டு பற்கள் எல்லாம் நம்ம வதக்கி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லம் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சேர்த்து அரைக்கணும். தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி கெட்டி பக்குவமாக இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ தான் இப்படி தான் இருக்கும்போது தான் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், எடுத்தால் ஸ்பூன்லேருந்து இப்படி விழுது பாருங்கள் அந்த பக்குவத்துக்கு. இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நீங்கள் அப்படியே வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், இல்லை கொஞ்சம் தாளித்து சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தாளிக்காமலும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படி சாப்பிட்டாலும். ஏன்னா நம்ம எல்லாமே வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால பச்சை ஸ்மெல் எதுவுமே வராது. இப்போ தாளிப்புக்கு அதே கடாய் வச்சுட்டு எடுத்து வச்சுருந்த கடலெண்ணெய் எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். 2 ஸ்பூனில் 2 தடவை சேர்த்தோம், இது 3வது தடவை சேர்த்துட்டு எடுத்து வச்சுருந்த கடுகு உளுந்தம் பருப்பை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு 2 பிஞ்சளவுக்கு பெருங்காய பவுடர் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கடுகு நல்லா வெடித்து வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். கடுகு கொஞ்சம் நேரம் நல்லா வெடிக்கட்டும், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரும், அந்த அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். நல்லா அது ஃப்ரை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த பெருங்காய பவுடரையும் இதில் வந்து சேர்த்துருங்க. கடுகு நல்லா வெடிச்சதுக்கு அப்புறமா பெருங்காய பவுடர் சேருங்க, அப்போ தான் அந்த வாசனை நமக்கு நல்லா கிடைக்கும். இது சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த தாளிப்பை சேர்த்துக்கலாம். பெருங்காய பவுடர் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அது புகை வந்துடும், ஸ்மெல்லு வந்து மாறிடும். இப்போ தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். அந்த நடுவில் சேர்க்குறதுக்காண்டி இந்த மாதிரி நான் ஓரமாக ஒதுக்கி வச்சுருக்கேன். இதில் சேர்த்துட்டு நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது டேஸ்ட்டுக்காக மட்டும் நான் செய்யலைங்க, இதில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணங்கள் இருக்குது கருப்பு உளுந்தில். நம்ம இதை தயிர் சாதம், ரச சாதம், பருப்பு சாதம் கூடலாம் குழந்தைங்களுக்கு சேர்த்து சாப்பிட கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. இது வந்து இதில் உள்ள மருத்துவ குணங்களை நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பாட்டு மூலியமாக எடுத்துக்கிட்டால் தான் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு சுவையான கருப்பு உளுந்து வச்சு ஒரு கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சுட்டேன். அதாவது கருப்பு உளுந்து துவையல்னு வச்சுக்கலாம். துவையல் எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். இது வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay, bye.